ஒன்று விடாமல் படைத்து விட்ட கடவுள் ஓய்வெடுக்க போனார். அப்போது அவர் மனதில் ஓர் எண்ணம் உதித்ததாம். படைப்புக்கெல்லாம் முத்தாய்ப்பான படைப்பு ஒன்றை படைக்க வேண்டும். அந்த படைப்பை பார்த்து விண்ணகமே வியக்க வேண்டும். அப்படி ஒரு படைப்பை படைத்தே விட்டார் கடவுள். பூமியில் ஒரு வீட்டில் அதை நடமாட விட்டார். அந்த படைப்பின் பெயர்தான் தாய், அம்மா. வருடங்கள் சில ஆயின. அந்த உன்னத படைப்பை பார்க்க பூமிக்கு வந்தார் கடவுள் ஆர்வத்தோடு. அந்த வீட்டிலே தன் பிள்ளைகளுக்காக ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருந்தது அந்த படைப்பு. உன்னத படைப்பின் ஓயாத உழைப்பை பார்த்து பெருமிதத்தில் மிதந்தபடி வரம் தர விரும்பினார் கடவுள். தாயே, தங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், எந்த வரம் வேண்டுமானாலும் தருகிறேன் கேட்டாள் தாயார். கடவுளே, என் பிள்ளைகளுக்கு பணி செய்ய இந்த இரண்டு கைகளும் போதவில்லை, இன்னும் இரண்டு தாருங்கள். தந்தார், போனார். இன்னும் சில வருடங்கள் உருண்டோடின. மீண்டும் அந்த தாயை பார்க்க வந்தார் கடவுள். முன்பை விட இன்னும் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தது அந்த படைப்பு தன் பேர பிள்ளைகளுக்காக. வந்து நின்ற கடவுளை கூட கவனிக்க அதுக்கு நேரமில்லை. அடுத்த வரம் தர தயாராய் நின்றவரிடம் விண்ணப்பித்தாள் தாய். கடவுளே, என் பேர பிள்ளைகளுக்கு ஓடியாடி சேவை செய்ய இந்த இரண்டு கால்கள் போதவில்லை, இன்னும் இரண்டு தாருங்கள். தாய்மையின் தூய்மையை பாராட்டியபடி வரம் தந்துவிட்டு மறைந்து விட்டார். மேலும் வருடங்கள் சில வழிந்தோடின. முத்தாய்ப்பான தனது படைப்பை சக கடவுளர்களுக்கு காட்ட விரும்பினார் கடவுள். புடை சூழ பூமிக்கு வந்தார். அந்த வீட்டை அடைந்தார். அங்கே காத்திருந்தது கடவுளுக்கு பேரதிர்ச்சி. தாய், அது உன்னை போன்றதொரு இன்னொரு வரவு அல்ல, வரம். அவளை விட அதிசயம் உண்டோ? மிச்சம் வைக்காம சாப்பிட வைக்கிறது அம்மாதான், மிச்சம் வச்சதை சாப்பிட்றதும் அம்மாதான். பாவத்தை தொலைக்க எங்க வேணாலும் போங்க, ஆனா புண்ணியத்தை சம்பாதிக்கணும்னா தாய் தந்தையை மட்டும் தொலைச்சிடாதீங்க.